நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள். செஞ்சி அருகே முனீஸ்வரன் அம்மச்சார் அம்மன் கோவிலை இடிக்க எதிர்ப்பு தெரிவித்து இந்து மக்கள் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த ஆர் நயம்பாடி கிராமத்தில் அமைந்துள்ள முனீஸ்வரன் அம்மச்சார் அம்மன் கோவிலை தனிநபர் நிலத்திற்கு செல்வதற்கு இடையூறாக இருப்பதாக கூறி இடிப்பதற்கு மாவட்ட நிர்வாகம் உத்தரவு வழங்கியதை கண்டித்து இந்து மக்கள் கட்சி சார்பில் செஞ்சி திருவண்ணாமலை சாலையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. செஞ்சி அருகே உள்ள ஆர் நயம்பாடி கிராமத்தில் வசிக்கும் ஒரு சமூகத்தினர் கடந்த நான்கு தலைமுறைகளாக குலதெய்வ வழிபாடாக வழிபாட்டு வரும் முனீஸ்வரன் அம்மச்சார் அம்மன் கோவில் புதுப்பிக்கப்பட்டு புதிய கல் சிலை வைக்கும் பணி நடைபெற்று வந்தது. இதற்கு கோவில் அருகாமையில் உள்ள தனிநபர் எதிர்ப்பு தெரிவித்து விழுப்புரம் மாவட்ட நிர்வாகத்திடம் மனு அளித்த நிலையில் கோவிலை இடித்து அப்புறப்படுத்த அனுமதி அளித்தது. மாவட்ட நிர்வாகம் கோவிலை இடிப்பதற்கு அனுமதி வழங்கியதை கண்டித்து இன்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் இந்து மக்கள் கட்சியினர் மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்தும் தமிழக அரசை கண்டித்தும் கோஷங்கள் எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.